நீ டீ குடிக்கிறீங்களா?
இல்லைம்மா, இப்போதைக்கு வேணாம்மா. ஏம்மா ஏதாவது குடிங்கம்மா. டீ குடிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஜூஸாவது குடிங்க. இல்லைப்பா, குடிக்கணும்னு தோணலை.
அண்ணி ஏதாவது குடிச்சாதான் உடம்பு கொஞ்சம் தெம்பாக இருக்க மாதிரி இருக்கும்.
இல்லைம்மா, வேணும்னா கேட்குறேன். ஏம்மா எதுக்குமா இப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான் இருக்கேன், எல்லாரும் அமைதியாக இருங்க கொஞ்சம்.
என்ன மோகன் சொன்னாங்க டாக்டர்?
டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க அத்தை. அப்புறம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்க சொன்னாங்க. ஸ்ட்ரெஸ் ஆனனால தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். அது ஏதோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக விடாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஓ அப்படியா, சரிப்பா சரிப்பா. அண்ணி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்னம்மா சொல்லுமா.
இல்லைங்க அண்ணி, நம்ம ராசாத்தியை பேசி முடிச்சுட்டு வந்தாலும் வந்து அதுவே ரொம்ப நாள் ஆச்சு. சரி அவங்க வீட்டில் வர சொல்லி என்ன இதுன்னு பேசி கல்யாணத்தை வச்சு விட்ருவா நீ இந்த மாதத்துக்குள்ளே.
ஆமாம்மா, நீ சொல்கிறது சரிதாம்மா.
ஆனால் அவங்க தான் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்றாங்களே.
எப்படி ஒத்துக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் கல்யாண ஏற்பாடு மட்டும் பண்ணுங்க.
பெரியவன் கல்யாணம் வச்சா வேலனோட கல்யாணத்தையும் வைக்கணும்லம்மா.
இல்லைங்க நீ இப்போதைக்கு மூத்தவனுக்கு மட்டும் வைப்போம். ஏன்னா ரெண்டாவது உள்ளவனுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா கவிதா வேற பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ தான் சந்தர்ப்பம்னு அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. வேணா நீ இப்போதைக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும், என்னன்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலனுக்கும் அந்த தெய்வானுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இப்போயே பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன் சண்டை தான் வரும். ஃபஸ்ட்டு நம்ம பெரியவனுக்கு முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் நம்ம வீட்டில் சந்தோஷமாவது இருக்கும். ராசாத்தி வர நேரமாவது நம்ம வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் மாறுதான்னு பார்ப்போம் நீ.
பாவம் நம்ம அண்ணன் கல்யாணம்னு சொன்னோன்னே சிரிச்சியான். இப்போ பாரு மூஞ்சி இத்துணூண்டா வச்சிருக்கேன்.
சரிம்மா சரிம்மா, நீ சொன்னால் சரியாதாம்மா இருக்கும்.
ஆமாங்க நீ இப்போயே எல்லா விஷயத்தையும் பேசி முடிக்கிறது ரொம்ப நல்லது. உடனே உடனே பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இப்போயே நான் செல்வா கிட்ட சொல்லி அனுப்பி விட்றேன். போய் ராசாத்தியோட பாட்டி ராசாத்தி எல்லாத்தையும் வர சொல்கிறேன் நான். சரிங்க நீ எனக்கு வேலை கிடக்கு, நான் போகிறேன் உள்ள.
அப்பாடா, கடைசியில் இந்த பிரச்சனையை மறந்துட்டாங்க. எப்போ இந்த கவிதானால என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கு. ஷாப்பா முடியலப்பா என்னால். கடைசியில் ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு இந்த கவிதானால.
டேய் நீ எதுக்குடா மூஞ்சி எப்படி வச்சிருக்க?
எனக்கு கல்யாணம் இல்லையா?
அடேங்கப்பா போடா நீ வேற. ஏற்கனவே கவிதா இன்ன வரைக்கும் காட்டு காட்டுன்னு காட்டுனா இப்போ நீ அடுத்து நீயா? போடா முத.
அவ பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களா?
கவிதா வேணா கல்யாணம் பண்ணிக்கிறியா சாமி?
ம், அதெல்லாம் முடியாது. எனக்கு தெய்வானை தான் பொண்டாட்டிப்பா. நான்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன் கவிதாவெல்லாம்.
எங்க அண்ணன் கூட பரவாயில்லப்பா, வெளிப்படையா பேசி புரியும். நாம தான் இன்னும் கோமாளி மாதிரியே இருக்கோமோ.
நீ தெய்வானியை கல்யாணம் பண்ணணும்னா பொறுமையாக தான் இருக்கணும்.
நம்ம அண்ணன் நிலைமை ரொம்ப பாவமா இருக்கே.
சரிங்க நீ அவங்க வந்தோடனே கூப்பிடுங்க, நான் உள்ளே இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா. அம்மா. என்னடா மவனே? எனக்கும் சேர்த்து கல்யாணம் பண்ணுங்கம்மா. அதான் உங்க அத்தை சொன்னால சண்டை வரும் அப்படின்னு, கவிதா பிரச்சனை பண்ணுவான்னு. புரியுதா இல்லையா உனக்கு? அவளுக்காண்டி நான் கல்யாணம் பண்ணாமே இருக்க வேண்டியது. சரிடா சரிடா, பொறுமையா இருடா.
ஏண்டி இந்த ஊர் ரொம்ப அழகாக இருக்குல்லடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க. ஆமாக்கா. நீ ஏண்டி வந்ததுலேருந்து ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்க, என்னடி சொல்லு.
ஏய் இந்தாங்கடி.
சொல்ல அத்தா.
ஏய் உங்கள் வீட்டுக்கு உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணன் பொண்டாட்டி வந்திருக்காங்கடி, சீக்கிரமாங்க.
என்ன அத்தா சொல்கிற? என்ன அண்ணே வந்திருக்கா?
ஆமாங்கடி, நீங்கள் வந்துட்டீங்கல்ல, கிளம்பி வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா அத்தா? சேத்தா சேத்தான் தான் நாங்கள் போய் பார்க்குறோம். இந்தாம்மா, ரொம்ப ஆசைப்படாத, ஏதாவது கலவரமாக இருக்க போகுது, ஒழுங்கா கேளு. ஏய் பொடி லூஸு, அப்படிலாம் இருக்காது, அவங்க நம்மளை பார்க்க தான் வந்திருப்பாங்க. அப்படியா? வேணும்னா கேட்டு பாரேன். என்னடி இப்படி பேசுகிற? ஷோ கொஞ்சம் பொறு. ஏத்தா எதுக்கு வந்திருக்காங்களாம்மா? எப்படி இருந்தாலும் உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல ஏதாவது ஒன்று.
ஆமாண்டி, நீங்கள் கிளம்பிட்டீங்கல்ல, அப்போ தான் போய் என்னடி என்ன பண்ணுறேன்னு கேட்க உள்ளே போனேன். போயிட்டு சரி நான் வேலைக்கு கிளம்பணும்டி நான் வந்துட்டேன். அவளும் நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்ட்டு நானும் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக இங்கே ரெண்டு பேரும் வந்தாங்க, உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணன் பொண்டாட்டியும். போய் உங்கள் ஆத்தா எதுக்கு வந்தேன் என்னத்துக்கு வந்தேன்னு கேட்டா. உடனே வந்துட்டு உங்கள் அண்ணன் என்னென்னமோ சொன்னியா, அதெல்லாம் கேட்கல. ஆனால் வந்து உங்கள் பாட்டிக்கும் உங்கள் அண்ணி ஆட்டக்காரிக்கும் தான் சண்டை நடந்துருக்கு, வேகமா போங்கடி.
என்ன ஆத்தா சொல்கிற? நான் தான் சொன்னேன்ல.
ஆமாண்டி சீக்கிரம் போங்கடி, ஊர் விட்டு ஊர் வந்து இங்கேயும் கேவலப்படாம இருங்க.
ஏய் வாடி சீக்கிரம் போகலாம். போ நானும் வரேன். ஹலோ சொல்லுடி. என்னடி என்ன பண்ணுற? இல்லடி சும்மா தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் வேற ஒரு பிரச்சனை. ஏன் என்னாச்சு? நான் தான் சொல்லியிருந்தேன்ல எங்கள் மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதான் வந்திருந்தார் ஊர்லேருந்து. சரி அதான் போய் பார்க்க போகலான்னு போனேன். அது ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு. ஏய் லூசாடி நீ, நான் தான் சொல்கிறேன்ல உனக்கும் அவருக்கும் வயசு வித்தியாசம் அதிகம்னு சொல்லிகிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேன். ஒரு ஃப்ரெண்டாக என்னால் இவ்வளோ தான் அட்வைஸ் பண்ண முடியும். நீ திரும்பி திரும்பி அதே தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உனக்கு ஃப்யூச்சர் இருக்குது, புரியுதா புரியலையா? அவருக்கு வயசு எத்தனை நீயே சொல்லு. உனக்கும் அவருக்கும் 15 வருஷம் டிஃப்ரெண்ட்டு. ஐயோ கடவுளே, நீ இப்போ உனக்கு 18 வயசு ஆயிருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு ஜஸ்ட் இப்போ தான் 16 ஆகுது. புரியுதா புரியலையா உனக்கு? அது இல்லடி, ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், எதுக்கு ஆசைப்பட்டு தயவுசெய்து உன் வாழ்க்கையை இழந்துடாத. உனக்கு ஃப்யூச்சர் இருக்குது, புரிஞ்சுக்க. ஏன்னா நீ நல்லா படிக்கிற பொண்ணு, அவ்வளோதான் சொல்லுவேன். படிப்பில் கோட்டை விட்ட வேறு எதுவுமே பண்ண முடியாது. நமக்கு லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது படிப்பு மட்டும்தாண்டி. கல்யாணம் பண்ணிட்டு என்ன சட்டி சுரண்ட போறியா சொல்லு பார்ப்போம். ஏய் அப்படிலாம் இல்லடி, எங்கள் வீடு தான் பெரிய வீட்டில், இங்கே வேலைக்காரவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க செஞ்சு வச்சுருவாங்க எல்லா வேலையுமே. நான் போய் செய்யணும்னு என்ன இருக்கா என்ன சொல்லு பார்ப்போம். இப்போ புரியாதுமா நான் சொல்கிறது, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் புரியும் உனக்கு. ஏய் நான் இஷ்டப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணலடி.
என்னாடி சொல்லிக்கிட்டு இருக்க? அப்புறம் எதுக்குடி கல்யாணம் பண்ணுற? ஏய், நானே சொத்துக்காண்டி தாண்டி கல்யாணம் பண்ணுறேன். எங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருக்காரு, நீ கல்யாணம் பண்ணேன்னா உன் பேரில் பாதி சொத்து வந்துடும், அப்புறம் நீ மகாராணியாக இருக்கலாம் அந்த வீட்டில், யாரும் உன்னை கேள்வி கேட்க முடியாது, அப்புறம் யாரும் உன்னை வெளியே போன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, எனக்கு அதான் சரின்னு பட்டுச்சு, அதான் ஒத்துக்கிட்டேன். அடிப்பாவி, சொத்துக்காண்டி ஒரு லைஃப் இழக்க போறியா? அப்படிலாம் இல்லையா, சும்மா பேருக்கு தாண்டி கல்யாணம் பண்ணுறேன். சொத்தெல்லாம் என் பேரில் மாறினதுக்கப்புறம் நானே இவங்களை விட்டு போயிடுவேன். அடிப்பாவி, ஏன்டி இப்படி இருக்க சுயநலமா? அப்போ உங்கள் அப்பா? அவர் ஏதாவது சொல்லிக்கிட்டு தாண்டி இருப்பார், அவர் பேச்செல்லாம் கேட்க முடியாது. சொத்து என் பேரில் மாறினதுக்கப்புறம் அதை எப்படியாவது விற்று முடிச்சுட்டு பணமாக எடுத்துக்கிட்டு பேங்க்கில் டெபாசிட் பண்ணிவிட்டு நான் பேசாமல் எங்கள் அம்மா கூட போய் இருக்க போகிறேன். முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்க? உங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதே. சொன்னால் தானே பிரச்சனை, சொல்லாமல் இருந்துட்டா? அப்பாடி, இவ்வளோ விஷமாக இருக்கு இந்த பிள்ளை. இந்த பிள்ளை ஏன் வீட்டுக்கு மருமகளா? வாய்ப்பே இல்லை, நான் வரவும் விட மாட்டேன். ஷப்பா கடவுளே, இப்பயாவது இவளோட உண்மையான சுயரூபத்தை காமிச்சு கொடுத்தியே, ரொம்ப நன்றிப்பா. நல்ல வேலை, நான் கூட வேலை நான் சமாதானப்படுத்தி கட்டி வச்சிடலாம்னு நினச்சேன். வாய்ப்பே கிடையாது. இனிமேல் இவளை கட்டி வச்சா என் குடும்பம் அவ்வளோதான், பிரிஞ்சிடும், சளி சளியாக நொறுங்கிரும். அட பாவீங்களா, கூட இருந்து குழி பறிச்சிருக்கீங்களா? ஐயோ கடவுளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அப்பே ஒழுங்காக இருந்திருந்தா பிள்ளை ஒழுங்காக இருந்திருக்கும். அப்பனும் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லை. ஐயோ கடவுளே, இந்த வள்ளல்ல வேலனுக்கு இவளோட கல்யாணமா? கடவுளே முருகா காப்பாத்துப்பா எப்படியாவது. நம்ம நாளைக்கே ஏதாவது பண்ணாதான் உண்டு. அண்ணே வாங்க, அண்ணி வாங்க. அண்ணே நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கோம்மா. நீ எப்படிம்மா இருக்க?
ம், நல்லா இருக்கோண்ணே. என்னங்க அண்ணி நல்லா இருக்கீங்களா? ஏய் ஒழுங்கா கேளுடி, ஏன்டி இப்படி இருக்க? இப்போ கேட்குறேன் பார். என்னங்க அண்ணியாரே நல்லா இருக்கீங்களா? அண்ணே நல்லா இருக்கீங்களா? என்னம்மா நாத்தனார் குசும்பா? அப்படி இல்லைங்க நீ, உங்களை மரியாதையாக கூப்பிடணும்ல, அதான் நீ.
என்ன தெய்வான நல்லா பேசுறியே.
அப்படிங்களா அண்ணே? லூசு மனுஷனாக இருப்பான் போல. அவளே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா, அது தெரியாமல் கூறு கெட்டத்தனமா நல்லா பேசுறியாவான். இவர் தான் கற்றுக் கொடுத்துருப்பாரு போல.
என்னம்மா வெளியே போயிருந்தீங்களா?
இல்லைண்ணே, வேலைக்கு போயிருந்தானே. பக்கத்து வீட்டு பாட்டி அங்கே வேலைக்கு வருவாங்க, உங்களை பார்த்துருப்பாங்க போல், அதான் சரி சொன்னாங்க, அதான் ஒடியாந்தோனே.
அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. திரும்பி எதுவும் போகணுமாம்மா?
இல்லைண்ணே, சொல்லிட்டு தானே வந்தோம் இன்னைக்கு லீவுன்னு, நாளைக்கு போய்க்கலானே. இப்படி இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன், ஆனால் கடைசியில் எப்படி இருக்குங்க? மூணும் ஒரே வீட்டில் பிறந்துச்சுங்க, இப்போ தனித்தனியாக எல்லாம் இருக்குங்க. ஐயோ கடவுளே, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல. அப்பா அத்தா இல்லை, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்லதை சொல்லிக் கொடுக்க நம்ம இருந்தாலும் கேட்க மாட்டேங்குதுங்க. என்னத்தை பண்ண? ஷோ கடவுளே, வீட்டுக்கு வந்தவளாவது உருப்படியாக இருப்பான்னு பார்த்தா அவள் அதுக்கு மேலே இருக்கா. எப்படா பிச்சுக்கிட்டு போகலாண்டு.
அண்ணே உட்காருங்கண்ணே, இந்த காப்பி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இல்லைம்மா இல்லைம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும். இந்தா இப்போ தான் வந்தோம், வரும்போது சாப்பிட்டு தான் வந்தோம். சரிம்மா, உங்களை பார்த்துட்டு போகதாம்மா வந்தேன்.
பரவாயில்லண்ணே, இருக்கட்டும், உட்காருங்க. காப்பியை குடிங்க இப்போதைக்கு. இப்போ தான் வேறு சாப்பிட்டேன்னு சொல்கிறீங்க. மதியானத்துக்கு கறி எடுத்து சோறாக்குறேன், சாப்பிடுங்க.
இல்லைம்மா, அங்கே வேலை கிடக்கு எனக்கு.
நீங்களாவது சொல்லுங்க, நீ இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம். நான் என்னத்தை சொல்ல, அப்படியே உங்கள் அண்ணன் கேட்டுட்டாலும். மூஞ்சியை பாரு, குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு. அந்த பிள்ளைங்க எப்படி சிரிச்சுக்கிட்டு நிற்கிதுங்க. இது மூஞ்சியை பாரு எப்படி வச்சிருக்குன்னு, வந்ததுலேருந்து உருன்ட்டு கொஞ்சமாக சிரிக்குதான்னு பாரு. ஏங்க அதான் சொல்கிறாங்கல்ல, சாப்பிட்டே போவோம்.
சரிம்மா, நாங்கள் இருக்கோம்.
டேங்க அப்பா. ஏண்டி சும்மாதாம்மா சொன்னேன். அப்படியே அன்னிக்காரிய சொன்னோன்னே சண்டைக்கு வருவாம்மா இவ.
அம்மா.
வாயா செல்வா. இவர் எதுக்கு வந்திருக்காரு? இவர் அவர் இல்லை. சொல்லுப்பா செல்வா.
உங்களைய சுந்தரி அம்மா கூப்பிட்டு விட்டாங்கம்மா.
ஏன்பா என்னாச்சுப்பா, எதுக்கு கூப்பிட்டாங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்களை பார்த்து பேசணும்னு சொல்லி தான் கூப்பிட்டு விட்டாங்க. நீங்கள் வருவீங்களா?
சரியா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
இல்லைம்மா, உங்களையும் உங்கள் பேத்திகளையும் கையோட தாம்மா கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. வாங்க போகலாம்.
என்னவா இருக்கும்? என்னையா சொல்ற, எதுவும் பிரச்சனையாயா?
சின்ன இல்லைம்மா, சுந்தரி அம்மா கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் சரி உங்களை பார்த்து முக்கியமாக பேசணுண்டாங்க. அதான் சரி நானும் வந்தேன்.
என்னையா சொல்ற?
ஆமாம்மா, இதை பற்றி இப்போ பேச நேரம் இல்லை, வாங்க. இப்போ நல்லா தான் இருக்காங்க, வாங்க உங்கள்கிட்ட பேசணுண்டாங்க. கார் கொண்டு வந்திருக்கேன், வாங்க போகலாம்.
சரிப்பா சரிப்பா, இந்தா வரேன்ப்பா.